ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக நிறைய பேர் போட்டிருந்த ஒரு விஷயம் தாங்க, மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை பார்த்துருந்தேன். ஸோ ரிவ்யூ போடலாம்னு நினைக்கிறதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க, ப்ரோ ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் இவ்வளோ தூரம் நல்லா ஓடுவான்னு பார்த்தா அதில் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜும் நிறையா வந்திருக்கு. ஏன்னா அது நம்ம ஊரில் உள்ள கொடைக்கானல், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கொடைக்கானல் இருந்த ஒரு சின்ன விஷயத்தை தான் இவங்க படமாகவே மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு உண்மையிலே நடந்த கதையை ஓரளவுக்கு அவங்க எடுத்திருக்காங்க. ஆனால் உண்மையிலே படம் சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் எப்படா ஒரு ஆறு கோடிக்கு எடுத்த படம் இருபத்தெட்டு கோடி தாண்டி இன்னும் ஒரு சின்னதாக எடுத்த படம் இவ்வளோ பெருசாக ரீச் ஆகுது, அப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது தான் எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது உண்மையிலே நடந்த கதை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் தான் படமே நான் பார்க்கவே போனேன். அது வரைக்கும் நான் படம் பார்க்கவே போல. அண்ட் இந்த படத்தை பற்றி சில விஷயம் நம்ம பேசலாம்னு இருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் குணா கேவ் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா வந்து கமலஹாசன் படத்துல மட்டும் தான் பார்த்துருக்கேனே தவிர உண்மையிலே அது எங்க இருக்குன்றதை நான் இது வரைக்கும் நோட்டீஸ் பண்ணதே கிடையாது. கொடைக்கானலுக்கு போயிருக்கேன், பூம்பாறை கூட போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கேன். ஆனால் என்ன அப்படின்னா குணா கேவ் அங்கே தான் இருக்குன்றத தெரியவே இல்லை. அண்ட் பைன் ஃபாரஸ்ட்டையும் பெருசாக நான் வந்து நோட் பண்ணி பார்த்ததும் இல்லை. ஸோ அங்கே தான் குணா கேவ் இருக்குன்றதும் நமக்கு தெரியாமல் போச்சு. ஸோ இந்த படம் பார்க்கும்போது டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு அதுக்கு ஒரு நேம் சொன்னாங்க. குணா கேவ் கொடைக்கானல் தான் இருக்கணும்னு எனக்கு அந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்துச்சு. அண்ட் படம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு மலையாளம் இதில் போயிட்டு இருந்தாலும் போக போக அவங்க கொடைக்கானல் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக தமிழில் தான் போயிட்டு இருக்கும். ஓரளவுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணி மாறி மாறி ஓகே ஓரளவுக்கு படம் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் படத்தை கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், அதுவும் ஃப்ரெண்ட்ஸாக போய் பாருங்கள். படம் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். அண்ட் டெவில்ஸ் கிச்சன்ற பேர் வந்து என்ன அப்படின்னா சாத்தானின் சமையல் அறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்ச காலத்துல இந்த நேம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்க அந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னா அது அந்த இடம் அந்த இடம் வந்து அந்த அளவுக்கு டேஞ்சரான இடம் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ பேர் உள்ள விழுந்து யாருமே இது வரைக்கும் காப்பாற்றப்படலை. ஒரே ஒருத்தன் அவங்க ஃப்ரெண்டு மூலமா காப்பாற்றி வெளியே வந்த கதை தான் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நிறைய பேர் இன்னும் இந்த படம் பார்க்காம இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேருமே இன்னும் அது நல்லா மலையாள படம் எங்கடா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் கொடைக்கானல் பிளேஸ் வந்து இப்போ ரொம்ப பேசப்படுற பிளேஸ் ஆகிட்டு அண்ட் நிறைய பேர் அங்கே போகிறாங்க. ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கூட அங்கே போயிட்டு ஸ்டோரி போட்டிருந்தான். அதாவது வரலாறு காணாத கூட்டம், அவ்வளோ கூட்டமும் அந்த குணா கேவை போய் அந்த ஒரு உண்டான காயமையும் அந்த பாட்டை போடுறதுக்காகவே முழுக்க முழுக்க அந்த ஒரு பிளேஸ்க்கு அவங்க மேக் பண்ணி போகிறாங்க குணா கேவ் பார்க்கறதுக்கு. அண்ட் எத்தனையோ வருஷம் கழிச்சு இப்போ தான் திருப்பி அதை ஓப்பன் பண்ணிருக்காங்க. பட் குணா கேவுக்குள்ள போக முடியாது. அந்த சைடு இருக்கிற அந்த கிரில் கேட், அந்த படத்தில் காட்டுற கேட் வரைக்கும் நம்ம போகலாம். அதுக்கப்புறம் தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. ஸோ ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ டூரிஸ்ட்டுக்கு டென் ருபீஸ் வாங்குறான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் அங்கே போய் வீடியோ மேக் பண்ணி போகிறாங்க. அண்ட் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னாங்க. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வெளியே வர முடியாத அளவுக்கு சீசன் டைமில் கூட அந்த அளவுக்கு இல்லை. பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மேக் பண்ணி ஒரு கொடுத்த ஒரு படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். ஸோ அந்த படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீக்லி கொடைக்கானலில் போய் ஒரு வாட்டியாவது அந்த ஒரு விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக என்னன்னா நானும் போகணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். பட் என்ன அப்படின்னா ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட்னால என்னால் போக முடியல. ஸோ நானும் கூடிய சீக்கிரம் போயிட்டு குணாக்கே நம்ம எவ்வளோ தூரம் வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வீடியோ எடுத்து நம்ம பிளாக்ல போடலாம் நானும் இருக்கேன். ஸோ நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம எப்படி இருந்துச்சு படம் அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு குணா கேவ் விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நிறைய பேர் அவங்களோட பழைய காலத்தில், அதாவது ஒரு டுவெல் இயர்ஸ் முன்னாடி எடுத்தது, டென் இயர்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோஸ்லாம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இவ்வளோ விஷயத்த நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் இந்த இடத்த பேன் பண்ணிட்டாங்க அப்படின்ற போது நம்ம அங்கே போகவே முடியாது. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி வீடியோஸ் இருக்குது, அதாவது இந்த மாதிரி இடம் பிளேசஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம நிறையாவே பார்க்க முடியுது. அண்ட் நீங்கள் ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா அவங்க யார் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் போயிருக்கேன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ எங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, உங்களுக்காக கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷப்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எஸ்ஆர்கே மேன் ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, அந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணுவோம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.